ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
வணக்கம், சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ரமேஷ் பேசுகிறேன். இப்போ பேச போகிற தலைப்பு பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். என்ன தலைப்புன்னு பார்த்தீங்கன்னா, நிறைவேற்று மனு வழக்குகள், அதாவது இபி எக்ஸிக்யூஷன் பெட்டிஷன் சொல்லுவாங்க. ஒரு சிவில் கோர்ட்டில் ஒரு தீர்ப்பு வாங்கிட்டுறீங்க, அதை நிறைவேற்றுறதுக்கு ஒரு மனு போடணும். சொத்து உங்களுக்கு தான் சொல்லி ஒரு பரிகாரம் வாங்கியிருப்பீங்க. அந்த சொத்தை நீங்கள் சுவாதீனம் எடுக்கணும், இல்லை ஏதோ ஒரு விஷயம் பண்ணணும், ஒரு வீட்டை எடுத்துக்கணும், இல்லை ஒரு ஒருத்தர் வந்து உங்களுக்கு கிரையப்பத்திரம் எழுதி கொடுத்துருக்காரு, அதை நிறைவேற்ற சொல்லி மனு போடுறீங்க. அந்த கிரையத்தை பற்றி உங்களுக்கு பதில் கோர்ட்டு எழுதி கொடுக்கும், அந்த சொத்தை நீங்கள் வந்து சுவாதீனம் எடுக்கணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். அது சில இல்லைன்னா வந்து சம்மந்த பார்ட்டிக்கு சொத்து இருக்காது, அவரை க எதிரியை அந்த பிரதிவாதியை கைது பண்ணுறதுக்கு ஒரு போலீஸை வச்சு கரை கைது கைது பண்ணி சிவில் சிறைக்கு அனுப்புறதுக்கு ஒரு மனு போட்டிருப்பீங்க. எந்த மாதிரியான நிறைவேற்று மனுவாக இருந்தாலும் அதை வந்து வழக்கு தாக்கல் செய்ததுலேருந்து ஆறு மாதத்துக்குள்ளே முடிக்கணும்னு உச்சநீதிமன்றம் ஒரு வழக்கில் தீர்ப்பு சொல்லியிருக்குன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ வேணால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் கொடுக்குறேன். இப்போ அந்த தீர்ப்பு ஆறு மாதத்துக்குள்ளே சம்மந்தப்பட்ட நீதிமன்ற நீதிபதி முடிக்கலைன்னா அவர் தான் அதுக்கு பொறுப்பு, அவர் மேலே சம்மந்தப்பட்ட உயர்நீதிமன்றம் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லா கீழமை நீதிமன்றங்களும் வந்து ஒரு அந்தந்த சம்மந்தப்பட்ட உயர்நீதிமன்றங்களை ஒரு சர்க்குலர் அனுப்பணும்னு சொல்லி உச்சநீதிமன்றம் ஒரு உத்தரவு போட்டிருந்தது. அதன் அடிப்படையில் சென்னை உயர்நீதிமன்றம் இருபத்தி நாலு மூணு இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு சர்க்குலர் அனுப்பிச்சிருக்கிறாங்க. என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சர்க்குலர்னு போட்டு இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை வந்து படி ஆறு மாதத்துக்குள்ளே முடிக்கணும், அது சம்மந்தமாக சுற்றறிக்கை விட்டுருக்கோம் அப்படின்னு போட்டு ஆர்ஓசி நம்பர் பார்த்தீங்கன்னா இருபத்தேழு தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு டேஷ் ஏ பார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எஃப் ஒன் போட்டு சர்க்குலர்னு போட்டு சுப்ரீம் கோர்ட்டோட அந்த கேஸ் நம்பர் போட்டு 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 என்ன சொல்கிறாங்க, all the courts in the state of Tamil Nadu Union Territory of Puducherry are directed to ensure that the execution petition pending in various court to be decided and disposed of within period of six months without fail. Otherwise, the concerned presiding officer would be answerable to the High Court on its administrative side. The above direction shall be scrupulously adhered to போட்டு போட்டு சென்னை உயர்நீதிமன்ற பதிவாளர் இதில் கையெழுத்து போட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மாவட்ட அமர்வு நீதிமன்றங்களுக்கும் எல்லா நீதிமன்றங்களும் புதுச்சேரியில் இருக்கிற எல்லா நீதிமன்றங்களுக்கும் அனுப்பிச்சிட்டு உங்களுக்கு கீழே இருக்கிற நீதிமன்றங்களுக்கெல்லாம் இதை நீங்கள் அனுப்புங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் சுப்ரீம் கோர்ட் அந்த தீர்ப்பு கூட தேவையில்லை, இந்த ஒரே ஒரு சர்க்குலரை வச்சு தமிழ்நாட்டில் எந்த கோர்ட்டில் போயாவது ஏதாவது ஹைகோர்ட்டில் இருக்கலாம், இல்லை முன்சிப் கோர்ட்டில் இருக்கலாம், சப் கோர்ட்டில் இருக்கலாம், டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் இருக்கலாம். எங்கேயாவது இபி வந்து உங்களுக்கு பெண்டிங் இருக்குன்னு வச்சுங்களேன், மேலே அப்பீல் போகாமல் இல்லை அப்பீலில் ஸ்டே கொடுக்காம வச்சுருந்தாங்க அப்படின்னா அந்த நிறைவேற்று மனுவை முடிக்க ஆறு மாதத்தில் முடிக்க சொல்லி இந்த சர்க்குலரை காமிச்சு நீங்கள் வந்து அந்த சம்மந்தப்பட்ட நீதிக்கிட்ட உத்தரவு போட சொல்லி கேட்கலாம். அவர் சப்போஸ் ஆறு மாதத்துக்குள்ளே அந்த நிறைவேற்று மனு வழக்கை முடிக்கலை அப்படின்னா நீங்கள் ஹைகோர்ட்டுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், ஆர்டிஐயும் போடலாம். நீங்கள் அப்படியும் அவர் வந்து வழிக்கு வரல அப்படின்னா சம்மந்தப்பட்ட நீதிபதி பேரில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை உச்சநீதிமன்றம் கொடுத்த அந்த தீர்ப்பு அப்புறம் இந்த சர்க்குலர் அடிப்படையில் எடுக்கிறதுக்கு நீங்கள் நடவடிக்கை எடுக்கலாம். சம்மந்தப்பட்ட நீதிபதிக்கே நீங்கள் வந்து உங்கள் வக்கீலை வச்சு நோட்டீஸ் கொடுத்தீங்கனாலே, கண்டெம்ட் நோட்டீஸ், நீதிமன்ற அவமதிப்பு நோட்டீஸ் கொடுத்தீங்கனாலே அவர் கேஸை முடிச்சிருவார். ஆனால் எல்லா வக்கீலும் இதை பண்ணுவாங்களா இல்லையான்னு தெரில. இது இது மூலியமாக பூனை யார் மணி கட்டுறதுன்ற விஷயம் முடிவு வந்துருக்குது. வருஷ கணக்காக பார்த்தீங்கன்னா இபியில் அப்படி வாய்தா போடுவாங்க, வாய்தா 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 வாய்தான்னு போடுவாங்க. ஏதாவது ஒரு கிளைம் பெட்டிஷன் போட்டிருப்பாங்க, அந்த சொத்தை என்ன கேட்காத நானும் பார்ட்டி அதில்னு கேட்டு ஜட்ஜி வாய்தாவாக எழுதியிருப்பார். அந்த நோட்ஸ் பேப்பர் பார்த்தீங்கன்னா அந்த தேதி ஊற்றி வைக்கிறது இது பார்த்திங்கன்னா அந்த பக்கமே தீர்ந்துட்டுருக்கும், அத்தனை பக்கம் சேர்த்துருப்பாங்க, அப்படியே தலைகாணி மாதிரி ஆகிருக்கும் அது. அந்த மாதிரி வழக்குகள்லாம் சொத்தை சுவாதீனம் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு பல வருஷம் ஆகிடும். இனிமேல் அதுக்கான வேலையெல்லாம் கிடையாது. ஆறு மாதத்துக்குள்ளே இந்த நிறைவேற்று எக்ஸிக்யூஷன் பெட்டிஷன் நிறைவேற்று மனு வழக்கில் கண்டிப்பாக கீழமை நீதிமன்றங்கள் முடிச்சே ஆகணும். முடிக்கலைன்னா சம்மந்தப்பட்ட உயர் நீதிமன்றங்களுக்கு அவங்க பதில் சொல்லி ஆகணும். நீங்கள் முடிக்கலைன்னா ஹைகோர்ட்டுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள், உங்கள் வக்கீல்கிட்ட சொல்லி பண்ணுங்கள், இல்லை நீங்களே கூட பண்ணுங்கள். சம்மந்தப்பட்ட நீதிபதியின் கவனத்துக்கு இந்த உயர்நீதிமன்ற பொருட்களை சர்க்குலர் எடுத்துகிட்டு போங்க. இதே மாதிரி ஒரு நிறைவேற்று மனு வழக்கை வந்து சென்னை வடக்கு மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தில் நான் தாக்கல் செஞ்சிருந்தேன். ஓராண்டுக்கு முன்னாடி தாக்கல் செஞ்சுருந்தேன். பட்டா கேட்டு தான் போட்டிருந்தோம். செஞ்சி தாசில்தார் தான் அந்த பட்டாவை கொடுக்கணும். இழப்பீடு வந்தால் பாஞ்சாயிரம் கொடுக்கணும், கொடுக்கல. நம்ம இந்த இபிஐ போட்ட பிறகு ஒரு வருஷம் கழிச்சு தான் நம்ம இபிஐ போடுறோம். அவர் இந்த அந்த அந்த ஏற்கனவே கொடுத்த அந்த வழக்கை வந்து ரத்து ரத்து பண்ணி மறுபடியும் கோப்புக்கு எடுக்கணும்னு சொல்லி ஸ்டேட் கமிஷனில் தமிழ்நாடு மாநில நுகர்வோர் ஆணையத்தில் ஒரு மேல்முறையீட்டு வழக்கு போடுறாங்க. அதில் நீதிமன்றம் வந்து காலதாமதம், அதை நானூற்றி எழுபத்தோரு நாள் கழித்து இந்த மேல்முறையீடு தாக்கல் செய்கிறதுக்கான அந்த இதை வந்து கிட்டத்தட்ட நாலு அஞ்சு மாதம் கழித்து தான் அந்த பெட்டிஷனை விசாரணைக்கு எடுத்து உத்தரவு போடுறாங்க, விசாரணைக்கு எடுத்துக்கிறாங்க வழக்கை. அந்த அது கண்டோண்டி இல்லைன்னு நாங்கள் சொல்லுவோம். காலதாமதத்தை மன்னிக்க கோரும் மனு அனுமதிக்கப்பட்டால் தான் அந்த மெயின் கேஸ் வந்து விசாரணைக்கு வரும். நான் கீழ் கோர்ட்டில், அதாவது மேல் கோர்ட் வந்து தடை உத்தரவு கொடுக்காத பட்சத்தில் கீழ் கீழ் கோர்ட்டில் அந்த நிறைவேற்று மனு வழக்கை நிறுத்தவே முடியாது. Order forty one rule five C P C சொல்லுது அதை. ஆனால் இந்த ஜட்ஜி என்ன பண்ணுறாரு, சென்னை வடக்கு மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தில் நான் சொல்கிறேன், இதில் என்ன என்ன கொடுமைன்னு பார்த்தீங்கன்னா, செஞ்சி தாசில்தார் அப்புறம் ரெவன்யூ செக்ரட்டரி அவங்க ரெண்டு பேரும் தான் இந்த வழக்கில் வந்து பார்ட்டிங்க. அவங்க ரெண்டு பேரும் தான் இந்த பட்டா கொடுக்கணும், அந்த இழப்பீட்டு பணத்தை ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுக்கணும். உங்களுக்கு தான் தெரியுமே, இவங்க ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இழுக்கிறதுக்கான அப்பீல் போட்டால் இழுத்துக்கிட்டே இருக்கும் வருஷ கணக்கில். இதில் அரசு தரப்பு வழக்கறிஞர் வந்து செஞ்சி தாசில்தாருக்காகவும் வருவாய்த்துறை அரசு செயலாளருக்காகவும் வந்து வக்காலத்து போட்டார். ஆனால் ஏதோ ஒரு வயதாக தான் வந்தார் தவிர ரெகுலராக கோர்ட்டுக்கு வரதே கிடையாது. அரசு தரப்பில் அந்த வக்கீலும் வரதில்லை, அந்த தாசில்தார் செஞ்சி தாசில்தாரோ இல்லை வருவாய்த்துறை செயலாளரோ வரது கிடையாது. வக்கால்ட்ட வக்காலத்தை போட்டு போய் படுத்துக்கினார் அவர். யார்? அரசாங்க வக்கீல் வரதே கிடையாது. நான் என்ன சொன்னேன், உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்குது ஆறு மாதத்துக்குள்ளே அந்த வழக்கை முடிக்கணும் அப்படின்னு ஜட்ஜிக்கிட்ட சொன்னால் அவர் காதுலேயே வாங்கலை. ஒத்தி வழக்கை ஒத்தி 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 வச்சுக்கிட்டே வந்தார். இன்னொரு விஷயம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்சூமர் ரெகுலேஷன் டூ தௌசண்ட் நைன்டீனில் போட்ட இந்த நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்துக்காக ஒரு ஒழுங்குமுறை இதில் உருவாக்கியிருக்காங்கல்ல, அதில் விதி பதினொன்றில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த வழக்கையும் வந்து தேவையில்லாமல் காரணங்கள் இல்லாமல் ஒத்தி வைக்கக்கூடாது, நுகர்வோர் நீதிமன்றம் ஒத்தி வைக்கக்கூடாது. அப்படி ஒத்தி வச்சா அதுக்கான காரணங்களை வந்து பதிவு செஞ்சு தான் ஒத்தி வைக்கணும். அப்புறம் ஒத்தி வைக்கும்போது ஏதாவது செலவு தொகை, நீங்கள் பெஷனை கேஸை ஒத்தி வச்சிங்கன்னா ஐநூறுரூவா ஆயிரரூவா செலவு தொகை போடுங்கன்னா போடணும். ஆனால் இவர் எதை சொன்னதை பற்றியும் சென்னை வடக்கு மாவட்ட நுகர்வோர் குறை தீர்வு ஆணையம் வந்து நான் சொன்னதை காதுலேயே வாங்காத ஒத்தி வச்சுக்கிட்டே வந்தாங்க. நான் வந்து ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூ இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்ன போட்டார், ஒரு உத்தரவு போட்டார். இந்த மாதிரி நான் சொன்ன பிறகு அப்ளைட் கோர்ட்டில், அதாவது தமிழ்நாடு மாநில நுகர்வோர் குறை தீர்வு ஆணையத்தில் இந்த நிறைவேற்று மனு வழக்கு விசாரிக்கக்கூடாது அப்படின்னு ஒரு ஸ்டே பெட்டிஷன் இருந்தால் அந்த உத்தரவை கொண்டு வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும், பார்ட்டியும் வரணும்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டார். இவர் போட்ட உத்தரவை அந்த வக்கீலும் மதிக்கலை, அந்த செஞ்சி தாசில்தாரும் மதிக்கலை. ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிக்கு வழக்கை ஒத்தி வச்சாங்க. நான் அன்றைக்கி போனதும் என்ன சொன்னேன், நீங்கள் எதுக்கு காரணம் இல்லாமல் வக்கீலும் வரல பார்ட்டி வரல ஏன் ஒத்தி வைக்கிறீங்க, செஞ்சி தாசில்தாருக்கு வந்து வாரண்ட்டு போடுங்க, அரெஸ்ட் பண்ணுறதுக்கு வாரண்ட்டு போடுங்க அப்படின்னு சொல்கிறேன். நீதிபதி வந்து கேட்காத வழக்கை வந்து இருபது மூணு அன்றைக்கி ஒத்தி வைக்கிறாரு. நான் என்ன பண்ணேன், ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு கம்ப்ளைண்ட் எழுதுறேன் தமிழ்நாடு மாநில நுகர்வோர் குறைதீர் ஆணையத்துக்கு. இந்த மாதிரி உச்ச நீதிமன்ற தீர்ப்புகளையும், அதாவது ஆறு மாதத்துக்குள்ள இபி நிறைவேற்று மனு வழக்கை முடிக்க சொல்லுது, இந்த மாதிரி கார் எதிர் சைடில் வக்கீலும் வரதில்லை பார்ட்டி வரதில்லை, நாங்கள் மட்டும் வந்துக்கிட்டே இருக்கோம், ஜட்ஜி வந்து ஒத்தி வச்சுக்கிட்டு அரசு தரப்பு சாதகமாக ஒத்தி வச்சுக்கிட்டே இருக்கோம் கம்ப்ளைண்ட் எழுதுனதும், அடுத்த வாய்தா இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த வழக்கு விசாரணை வருமானு சென்னை வடக்கு மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணைய தலைவர் என்ன சொல்கிறா சொல்கிறாரு, நீங்கள் எங்களை பற்றி கம்ப்ளைண்ட் எழுதிட்டீங்கல்ல, அதனால் உங்கள் ம உங்கள் வழக்கை நான் வந்து விசாரிக்க மாட்டேன், உங்கள் வழக்கை வந்து வேறு கன்சியூமர் கோர்ட்டுக்கு வேறு டிஸ்ட்ரிக்ட் கமிஷனுக்கு மாற்றுறதுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன்மா. சென்னை தமிழ்நாடு மாநில நுகர்வோர் குறைதீர் ஆணைய பதிவாளருக்கு கட்டை மாற்ற சொல்லிடுறேன்னு சொல்லி இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு ரெக்கமெண்டேஷன் போட்டு எழுதிட்டார். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ரெண்டு மாதமாக அந்த வழக்கு வந்து விசாரணைக்கே வரல. இதுக்கப்புறம் இதை பற்றி நான் வந்து இந்த மாதிரி இவர் வந்து தன்னிச்சையாக மாற்றிருக்கிறாரு என்னுடைய வழக்கு. அந்த மாதிரி மா மாற்றுறதுக்கு இவருக்கு இவர் மேலே கம்ப்ளைண்ட் சொன்ன உடனே அரசு தரவுக்கு ஆதரவாக வந்து நீதிமன்றங்கள் வந்து செயல்படுறதுன்னு ரொம்ப வேதனைக்குரியது. உச்ச நீதிமன்ற தீர்ப்புகளையும் நுகர்வோர் பாதுகாப்பு சட்ட நடைமுறை விதிகளையும் கீழமை நீதிமன்றங்களே எல்லா நீதிமன்றங்களும் பின்பற்றலை அப்படின்னா நீதிமன்றங்கள் சொல்கிறத வந்து பொதுமக்களோ இல்லை வழக்காடிகளோ இல்லை வக்கீல்களோ எப்படி பண்ண முடியும்? உச்ச நீதிமன்றம் சொல்கிறதையோ சட்ட நடைமுறைகளையோ பின்பற்றலாம், இந்த நீதிமன்றம் சொல்கிறத மட்டும் வக்கீலுங்களும் வழக்காடிகளும் கேட்கணும்னு நீதிமன்றம் எதிர்பார்க்கல எந்த விதத்தில் நியாயம் இருக்குது? இதெல்லாம் தப்புன்னு சொல்லி நான் வந்து தமிழ்நாடு மாநில நுகர்வோர் குறைதீர் ஆணையத்துடைய பதிவாளருக்கு ஒரு கம்ப்ளைண்ட் எழுதுகிறேன். அதுக்கப்புறமா அந்த கட்டு என்ன நிலையில் இருக்குன்னு எனக்கு தெரியவே இல்லை. இது சம்மந்தமாக நாங்கள் வந்து தமிழ் தமிழ் மாநில நுகர்வோர் குறைதீர் ஆணையத்துக்கு நான் கொடுத்த அந்த பெட்டிஷன் மேலே என்ன நடவடிக்கை எடுத்துன்னு கேட்டு ஒரு ஆர்டிஐ போட்ட பிறகு தமிழ்நாடு மாநில நுகர்வோர் குறைதீர் ஆணைய பதிவாளர் என்னை கூப்பிட்டு சொன்னார், உடனே உங்கள் மேல்முறையீட்டு வழக்கை விசாரிச்சிருவோம் நாங்கள் அப்படின்னு சொன்னாங்க. விசாரித்து முடிச்சிட்டாங்க, உத்தரவு போட போகிறாங்க. நான் என்ன கேட்டிருக்கேன், அந்த இறுதி உத்தரவு போடுறதுக்கு முன்னாடி நான் கொடுத்த புகார் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டிருக்கேன். ஏன்னா உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. இப்போ ஏன்னா நான் இபி எக்ஸிக்யூஷன் பெட்டிஷன் ஃபைல் பண்ணி ஒரு வருஷம் ஆக போகுது. நீதிமன்றம் உச்சநீதிமன்றம் உத்தரவு பண்ணி ஆறு மாதத்துக்குள்ளே என்னோடய வழக்கை முடிச்சுக்கணும். ஆனால் ஒரு வருஷம் ஆகியும் என்னோடய வழக்கு முடிக்கலை கீழமை நீதிமன்றம், சென்னை வடக்கு மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையம். அதனால் உச்சநீதிமன்றம் ஆறு மாதத்துக்குள்ளே நிறைவேற்று மனு வழக்குகளை முடிக்கணும்னு அந்த சர்க்குலர் வரத்துக்கு முன்னாடியே நான் அந்த மாதிரி ஒரு பெட்டிஷனை முன்னாடியே ஃபைல் பண்ணிட்டேன். அது மாதிரி நீங்களும் பின்பற்றி ஃபாலோ பண்ணி பண்ணுங்கள். இந்த வழக்கில் என்னாச்சுன்றது அதுக்கப்புறம் உத்தரவு போட்டோம். நான் உங்களுக்கு அதை பற்றி ஒரு தனியாக ஆக ஒரு வீடியோ போடுறேன். கண்டிப்பாக இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கணும். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.